அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை என்னும் ஓடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2/8/2024 முதல் 8/8/2024 வரை அடுத்த 7 நாட்கள் எப்படி அமைய போகிறது, இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பெருவாரியான கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகளை இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான செவ்வாயும் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய யோகமும் திருமணம் உட்பட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் கைகூடுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. வருமானத்தை உயர்த்தி கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை வாரி வழங்குகின்றன கிரகநிலைகள். புதிதாக இடம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. குறிப்பாக லாபஸ்தானத்தில் கேது இருக்கிறார். எனவே எதிர்பார்த்தபடி லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையிலும் சிறப்பான வளர்ச்சி நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான தருணமாக அமைய போகிறது. கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க சுக்கிரன். எனவே எதிர்பார்த்தபடி வாய்ப்புகள்ல எந்த இருக்கக்கூடிய தடைகள், மந்தமான சூழ்நிலைகள் விலகி சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும். சூரியன் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்திலும் அவருடன் இணைந்து வக்ரம் பெற்றும் வித்யாகரகரான புதன் சஞ்சரிப்பதால் பல நல்ல அதிரடியான மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. சந்திரனும் இந்த வேளையில் 9, 10, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார். வளர்பிறை சந்திரனாக வலம் வரப் போகிறார். எனவே எதிர்பார்ப்புகள் மிக வலுவாக பூர்த்தியாவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக தான் வலம் வருகின்றன. சாதகமற்ற அமைப்பு என்று மிக பெரிய அளவில் எந்த கிரகத்தையும் சொல்ல முடியாது. ஆனால் சனி மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே சிறப்பான மாறுதல் உண்டு. இருந்தாலும் 4இல் இருப்பதால் சற்று கவனம் தேவை. அதே போன்று 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ராகு இருப்பதால் குடும்ப ரீதியாக சில சிக்கல்களையும் மன வருத்தங்களையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். மற்றபடி மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக அனைத்திலும் நன்மை நிறைந்து பெறுவதற்கான சூழல்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள வருகின்ற 3ஆம் தேதி ஆடி பெருக்கன்று பல முக்கிய பணிகளை தொடங்குங்க. அவை தங்களுடைய வாழ்வில் ஆடி பெருக்கும் போது மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது 4ஆம் தேதி ஆடி அமாவாசை அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்வதால் பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்.